ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னா மோஸ்ட்லி அந்த நபரை பத்தி மக்கள் பேச மாட்டாங்க. பட் சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்த உடனே பிரதீப் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் பயங்கரமா பிரதீப்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் காமு பாரு ரெண்டு பேரும் நிறைய தப்புகள் பண்ணியிருக்காங்க, அது நமக்கே தெரியும். அதனால தான் ரெட் கார்டு கொடுக்கணும் ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தோம். கடைசியில ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம ஓகே சார் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க ஃபைனலி அப்படி சொல்லி தான் யோசிச்சோம். ஆனா கடைசியா ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகும்போது காமு பண்ண அந்த ஒரு சில விஷயம் வந்து மக்களோட மனசை மொத்தமா மாத்திட்டு, அதனால இப்போ வரைக்கும் மக்கள் வந்து யாரை பத்தி யோசிக்கிறாங்க தெரியுமா? காமு பத்தி தான் யோசிக்கிறாங்க. காமு என்ன பண்றாரு, அவர் வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணுவாரு, ஏதாச்சும் சீரியலுக்குள்ள வருவாரா, அவரை பத்தி ஏதாச்சும் அப்டேட் இருக்கா, காமு பாவம் சொல்லிட்டு மக்கள் பயங்கரமா எடுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, பிரதீப்க்கு பேசுனாங்களா அதே மாதிரிதான் காமுக்கு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா இங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேர்ல தான் இருந்தார். அங்க ஒரு சில சூழ்ச்சி நடக்க போய் தான் பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்க. அதனால மக்கள் வந்து பயங்கரமா சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனா இங்க காமு அப்படி கிடையாது. காமு கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் இருந்தாப்ல. நம்ம வந்து தூக்கி போட்டு அடிச்சுட்டு தான் இருந்தோம். அவர் பண்ண நிறைய விஷயங்கள் கொஞ்சம் தப்பா தான் இருந்துச்சு. அதனால தான் ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா ஹாப்பியா தான் இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அது எல்லாமே அப்படியே மாறிட்டு இப்ப மக்கள் வந்து காமு மேல லைட்டா கரிசனம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. காமுக்கான அப்டேட்டுக்கு மக்கள் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல காமுக்கான அப்டேட் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். பட் இன்னொரு விஷயத்தினால ஓப்பனா பார்க்க முடியுது, காமு மேல கரிசனத்தை காட்டி சாண்ட்ராக்கான அந்த நாடகத்தை போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, நான் கவனிச்ச வரைக்கும் சோசியல் மீடியால பல பேர் களத்துல இறங்கியிருக்காங்க. பல பேர் வந்து சாண்ட்ராக்கான நாடகத்தை எடுத்து புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காங்க. Sandra இந்த நாள் இப்படி பண்ணாங்க, அன்னைக்கு அப்படி பண்ணாங்க, இன்னைக்கு இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கான பல விஷயத்தை எடுத்து போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, பரவாயில்ல மக்கள் சப்போர்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கணும், வீட்டுக்குள்ள இருக்க நாடகத்தை உடைக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா களத்துல இறங்கியிருக்காங்க. அந்த வகையில சாண்ட்ராக்கான பழைய வீடியோ, முக்கியமா இப்ப மக்கள்லாம் கேட்கிற விஷயம் என்ன தெரியுமா, நம்ம கேட்ட அதே விஷயம் தான். ஓகே, நீங்க கார்ல இருந்து கீழே விழும்போது உங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்துச்சு, அந்த இடத்துல ஒரு மாதிரி இதாயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்தோடனே உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு, அதனால அந்த ஆட்களை பார்த்து பயந்தீங்க, எல்லாம் ஓகே. ஆனா எதுக்கு சாட்டர்டே எபிசோட்ல அவங்க ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகும்போது அவங்க மன்னிப்பு கேட்க பக்கத்துல வரும்போது ஒரு மாதிரி பயந்தீங்க? அப்ப அவங்க பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்தீங்க, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது பயம் வரல, ஆனா கடைசியா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பும் போது அவங்க மன்னிப்பு கேட்க வரும்போது மட்டும் பயம் வந்துட்டா, அப்ப அது என்ன வகை பயம்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைமே கொஸ்டின் பண்ணியிருந்தோம். சேம் இப்போ அதே கொஸ்டின் தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, பல பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. முக்கியமா எவிக்ட் இப்ப வெளியே போனாங்களா சுபிக்ஷா, சுபிக்ஷா கூட சேம் அதே கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் டவுட் வந்துட்டு, அவங்களுமே அந்த இடத்துல வந்து கொஞ்சம் டவுட்டா தான் பார்த்திருக்காங்க, இந்த அம்மா ஏன் ஒரு மாதிரி பயப்படுதுன்னு சொல்லிட்டு. இப்ப அவங்களுக்கும் டவுட் வந்து எல்லா இன்டர்வியூலுமே அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் அது டவுட்டா தான் இருக்கு, நான் கண்டிப்பா ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள போனேன்னா அந்த விஷயத்த நான் Sandra கிட்ட கேட்பேன். ஏன்னா பக்கத்துல தான் உட்கார்ந்துருந்தாங்க, ஒட்டி ஒட்டி தான் உட்கார்ந்துருக்காங்க, அப்பெல்லாம் பயம் வரல. கடைசியா ரெட் கார்டு கொடுத்த உடனே மன்னிப்பு கேட்க காலில் விழும்போது மட்டும் ஏன் பயம் வருது? அவர் காலில் விழுந்து மன்னிப்பு தானே கேட்காரு, என்ன வெட்டையா வந்தாரு, என்ன குத்தி கொலப்பனையா வந்தாரு? இல்ல இல்ல, காலில் விழுந்து மன்னிப்பு தானே கேட்க வந்தாரு. இப்ப அந்த இடத்துல பயப்படுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அவங்க என்ன பண்ண ட்ரை பண்ணாங்கன்னே தெரியல. அது எனக்கு கொஞ்சம் நாடகம் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. அதனால வெளியே போன ஆட்களும் சரி, இல்ல வெளியே இருக்க ஆட்களும் சரி, இப்ப புதுசா உள்ள போயிட்டு இருக்க ஆட்களும் சரி, எல்லாருமே Sandra போட்டு வெளுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Sandra அவங்களே தப்பிச்சு ஓடுறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ப்ரோ கரிசனமான்னு கேட்டீங்கன்னா கரிசனம் கிடையாது. என்னன்னா எனக்கே கொஞ்சம் சிரிப்பா இருக்கு ப்ரோ. ரெட் கார்டு வாங்கி கொடுத்தாச்சு, வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் ரெட் கார்டுல உள்ள ஆட்களை மறந்தாச்சு, வீட்டுல உள்ள Sandra போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே சிரிப்பா இருக்கு. அந்த வகையில Sandra நாளைக்கு பிரஜன் காப்பாத்தினாருன்னா ஓகே, இல்லைன்னா Sandra இன்னும் கொஞ்சம் அதிகமா எக்ஸ்போஸ் ஆகி வெளியே வரும்போது பயங்கரமான ஹர்ட்டோட தான் வெளியே வருவாங்க. விஜே பாரு காமு இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஹர்ட் வாங்கியிருந்தாங்களோ அதை விட டபுள் மடங்கு ஹர்ட் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப பிக் பாஸ் பாக்குற ஆடியன்ஸ் வந்து ஃபுல்லா வெறுத்துட்டாங்க. பிக் பாஸ் பாக்குற ஆடியன்ஸ் வந்து ஃபுல்லாவே Sandra வெறுத்துட்டாங்க. ஒரு சில கும்பல் மட்டும்தான் ஓகேன்னு சொல்லி Sandra முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. மத்தபடி எல்லாருமே Sandra ஆப்போசிட்ல இருக்காங்க. ஏன்னா Sandra அந்த நடவடிக்கையும் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு ப்ரோ. ஏன்னா நேத்து உள்ள வந்து தண்ணி பழத்துக்கிட்ட போயிட்டு டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் எல்லாம் பாத்தீங்களா, அந்த டாஸ்க் எப்படி இருந்துச்சு, கடைசி டாஸ்க்கை பாத்தீங்களா, பிரஜன் கிட்ட பேசுனீங்களா, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே இருக்க நம்ம Sandra புருஷன், அதான் நம்ம பிரஜன் அவர்கள், அவர் என்னன்னா கலர் கலரா இன்டர்வியூ கொடுத்து நான் வந்து டிஃபமேஷன் கேஸ் போட போறேன், Sandra பத்தி ஸ்கேம்ட்ரான்னு சொல்றாங்க, நான் விட மாட்டேன், பொங்கலுக்கு அப்புறம் லைனா எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காப்ல. சோ இவங்க இவங்க ரெண்டு பேருக்கான அந்த பில்டப் தான் அவங்களுக்கான அந்த டவுன்ஃபால் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப பிரஜன் வந்து டிஃபமேஷன் கேஸ் போடுறேன்னு சொல்றாருல, அப்படி ஒரு போட ஆரம்பிச்சா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு Sandra மேலதான் ஒரு பத்து கேஸ் போடணும். ஏன்னா நம்ம பிரஜன் அவர்கள் வெளியே போன உடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்ச அலிகேஷன் யார் மேல தெரியுமா? திவ்யா மேல. திவ்யா வந்து பிரஜனை யூஸ் பண்ணிட்டா, பிரஜன் கூட பழகி ஒரு மாதிரி க்ளோஸா இருந்துட்டு பிரஜனை யூஸ் பண்ணி பிரஜனை வெளியே அனுப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா மேல ஒரு பழிய போட்டாங்க. அப்ப நியாயப்படி திவ்யா வந்து ஒரு பெரிய கேஸே கொடுக்கலாம், ஓகேவா? திவ்யா தான் நியாயப்படி ஒரு பெரிய கேஸை கொடுக்க முடியும். உங்க நீங்க வந்து டிஃபமேஷன் சொல்றது வந்து இது ஆக்சுவலா ட்ரோல், இது நடக்கிற ஒரு விஷயம் தான். ஒரு ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு ஷோன்னு எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பா அந்த ட்ரோல் அப்படிங்கிற விஷயம் இருக்கத்தான் செய்யும். பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி ஃபேக்கா ஏதாச்சும் அலிகேஷன் வைக்கிறாங்களா, நீங்க பண்ணாத விஷயத்த பண்ண மாதிரி வீட்டுக்கு யாராச்சும் காட்ட ட்ரை பண்றாங்களா, அது மூலமா உங்களை டிஃபேம் பண்ண ட்ரை பண்றாங்களா, அப்படி இருந்துச்சுன்னா நீங்க டிஃபமேஷன் கேஸை கொடுக்க ட்ரை பண்ணலாம். அதை உங்க ஒய்ஃப் தான் பண்ணிருக்காங்க. எப்படி Sandra தான் அந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. அப்படி பார்க்க போனா திவ்யா சைட்ல இருந்தா ஒரு பத்தாயிரம் கேஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். திவ்யா சைட்ல இருந்து கொடுக்கலாம், ரம்யா சைட்ல இருந்து கொடுக்கலாம், விக்ரம் சைட்ல இருந்து கொடுக்கலாம், சபரி சைட்ல இருந்து கொடுக்கலாம், எல்லா சைட்ல இருந்து கொடுக்கலாம், கனி சைட்ல இருந்து கொடுக்கலாம். ஒருத்தர் விடாம எல்லாருமே உங்க மேல கேஸ் போடலாம். எப்படி ஒருத்தர் விடாம எல்லாருமே உங்க மேல கேஸ் போடலாம். பட் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, இப்படிலாம் பண்ணா மக்கள் பயந்துருவாங்க, வெளியே வந்து இந்த ஹேஷ்டேக் கிரியேட் பண்றது, இந்த மாதிரி ட்ரோல் பண்ற இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விட்டுருவாங்க, மக்கள் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. இப்ப எல்லாருக்குமே எல்லா விஷயம் தெரிய ஆரம்பிச்சுட்டு, நீ சும்மா அப்படி நீங்க சும்மா அந்த டிஃபமேஷன் கேஸ் தூக்கணும்னா எல்லாரும் பயப்பட்டு டக்குன்னு பேக் அடிக்க மாட்டாங்க. அப்படி உண்மையாவே Sandra மேல தப்பான ஒரு விஷயத்தை தூக்கி வைக்காங்கன்னா அதை நீங்க ஃபர்ஸ்ட் வந்து தப்பு இல்லைன்னு சொல்லி காட்ட தான் ட்ரை பண்ணும். அதை விட்டுட்டு நீ எப்படி தப்பான விஷயத்தை தூக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு டப்புன்னு டிஃபமேஷன் கேஸ் நான் இப்படி பண்ண போறேன் அப்படி பண்ண போறேன்னு சொல்லி போனீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆகும். இப்போ உங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க சொரிஞ்ச சொறியில பலாயிரம் பேர் கிளம்பி வந்துட்டாங்க. பலாயிரம் பேர் கிளம்பி வந்து Sandra ஆப்போசிட்ல வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. Sandra வந்து இப்படி ஒரு நாடகம் போடுறாங்க, Sandra அன்னைக்கு இப்படி பண்ணாங்க, இப்போ பாருங்க இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் ப்ரோ.
சும்மா இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது வீடியோ போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, ஏதாச்சும் சும்மா அவங்களுக்கான அந்த பர்சனல் பிளாக் மாதிரியோ இல்லாச்சும் ஏதாச்சும் சம்திங் வீடியோ போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்ப இந்த காலத்துல குதிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் இந்த களத்துக்குள்ள குதிச்சாச்சு. ஏன்னா இப்போ இந்த இந்த டாபிக் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, ஓகேவா, ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அப்ப இந்த டாபிக் எடுத்து பேசினா இது மூலமா வியூஸ் வரும், லைக்ஸ் வரும், கண்டிப்பா வரும். அப்ப இதனால என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு இதுக்குள்ள குதிச்சு யாரெல்லாமோ வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ பாக்குறாங்களா பாக்கல அதெல்லாம் தெரியல. அந்த டாபிக் எல்லாம் தள்ளி வச்சுட்டு Sandra Sandra பண்ணு தப்பு, Sandra இப்படி பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய நெகட்டிவ் வாங்கி கொடுக்கும் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உள்ள போடுற அவங்க நாடகம், வெளியே நம்ம பிரசன்ட் பண்ற அந்த டிஃபர்மேஷன் கேஸ் அப்படிங்கிற ஒரு சீன். இது தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நெகட்டிவை கொடுக்க போது, பெரிய பெரிய நெகட்டிவ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சேனல் முடிஞ்ச அளவு காப்பாத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு கூட ஆக்சுவலா சேனல் ஏதோ ஒரு சில சம்பவங்கள் பண்றாங்க போல. வீட்டுக்குள்ள ரம்யாவும் அப்சராவும் போறாங்கல்ல, அப்ப ரம்யா அப்சரா வீட்டுக்குள்ள போயிட்டு ரெண்டு பேருமே Sandra ஆப்போசிட்ல ஏதோ பேசுறாங்க போல. Sandra க்கான ஏதோ விஷயத்த அந்த நாடகமா ஏதோ சம்திங் எடுத்து போட்டு உடைக்கிறாங்க போல. டப்புன்னு பிக் பாஸ் வந்து வெளி உலக இன்ஃபர்மேஷன் உள்ள வரக்கூடாது, வெளியே உள்ள விஷயத்த உள்ள பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பிளாக் பண்றாங்க போல. நாடகம் போடுறது, நடிக்கிறீங்க, பார்க்க ஃபேக்கா இருக்கீங்க, இது வந்து வெளி உலகம் இன்ஃபர்மேஷன் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் இது வெளி உலக இன்ஃபர்மேஷன் கிடையாது. அது அவங்களோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா அவங்க ஷோவை பார்த்துட்டு வந்திருப்பாங்க, ஷோவை பார்த்தப்போ நீங்க இப்படி இருந்த மாதிரி இருக்கு, அப்படி எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்லுவாங்க. ஆனா பிக் பாஸ் என்ன பண்றாரு, வெளி உலக இன்ஃபர்மேஷன் அதை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா Sandra வை காப்பாத்துறாங்க. பயங்கரமா Sandra காப்பாத்துறாங்க. நான் முன்னாடியே சொன்னதான் ப்ரோ, எல்லாமே காசு தான். உங்களுக்கு எப்படி புரியும்லாம் எனக்கு தெரியல, புரிய வைக்க முடியாது. எல்லாமே காசு தான், எல்லாமே காசு தான், எல்லாமே பக்கா பிளானு, ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கும் அந்த பணப்பட்டி எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு வீட்டுக்குள்ள வர்ற பிரஜன் கண்டிப்பா Sandra க்கு கண்ணு காமிக்க போறாரு. Sandra அந்த பணப்பட்டி எடுக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சாதான் நடக்க போகுது. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அந்த சம்பவம் தான் நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா நீங்களும் கவனிச்சிருப்பீங்க சோசியல் மீடியால பாதி பேர் வந்து காமுவை தேடிட்டு இருக்காங்க, காமு என்னாச்சு காமு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா காமுக்கான நண்பர்னு சொல்லி தான் யாரோ ஒருத்தவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க போல. எல்லாம் Sandra அடிச்சு தான் வீடியோ போட்டுட்டு இருக்காப்ல. அவங்க கமெண்ட் செக்ஷன்லயுமே ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. காமுக்கான அப்டேட் ஏதாவது கொடுங்க, அவர் என்ன பண்றாரு, ஒரு ஓகேவா இருக்காரான்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் தெரியல, என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு எங்க போய் கேட்கனே தெரியல ப்ரோ. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கனெக்ட் அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால எங்க போய் கேட்கனே தெரியல. நானும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். யாராச்சும் அவங்க அவங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு யாராச்சும் ஒருத்தர் காமு ரிவீல் பண்ணுவாங்க, காமு என்ன பண்றாப்லன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. நீ ஏன் ப்ரோ காமுக்கு சப்போர்ட் பண்றேன்னா, கண்டிப்பா நம்ம சேனலை முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனக்கு காமு பிடிக்கும், ஏன்னா அவர் ஒரு மல்டி டேலண்டட். நம்ம பாலாஜி முருகதாஸ் ஒரு ஸ்டோரி போட்டிருப்பாரு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நான் சொன்ன விஷயத்தை தான் போட்டிருந்தாப்புல. காமு அப்படிங்கிற நபர் வந்து மல்டி டேலண்டட், அவர்கிட்ட நிறைய திறமை இருக்கு. அந்த திறமையை தேவையில்லாம ஒரு இடத்துல கொட்டிட்டாப்ல, அவ்வளவு மட்டும் தான் பிரச்சனை.
அதனால அவரை வெறுத்து ஒதுக்குறதுனால அது அது அதனால அவரை வெறுத்து ஒதுக்குறதோட அந்த அந்த டேலண்டோட அந்த மனுஷன் எந்திரிச்சு வேற ஏதாவது விஷயத்துல மேல வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கும் அவருக்கு என்ன பர்சனல் சண்டை தான் இருக்கா ப்ரோ, வாய்ப்பு கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்ச இந்த டேலண்டான ஒரு பர்சன் எப்படியாச்சும் டம்மு டிம்முன்னு அடிச்சு மேல எந்தி எந்திரிச்சு வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்துல மறந்துட்டாங்க, அதாவது காமுக்கான விஷயத்த மறந்துட்டாங்க. பார்வை மறக்கவே மாட்டாங்க, அது வாய்ப்பே கிடையாது. காமுக்கான விஷயத்த கொஞ்சம் மறந்து எல்லாருமே அந்த மனுஷன் மேல பாவப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இது எப்படி மாறும்னு சொல்லிட்டு. ஸோ சாண்ட்ராக்கான விஷயங்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? சாண்ட்ராக்கு சப்போர்ட் கொடுக்கணும் உங்களுக்கு தோணுதா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.